கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு நேர்காணலில் பேசிய பாஜகவை சேர்ந்த திரு வி கே வெங்கடேஷ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் தற்போது நிலவும் நிலைகளையும் பாஜக உறுப்பினர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியை முதல்வராக்க களத்தில் இறங்கி செயல்படுவதை பற்றியும் தெளிவாக எடுத்துரைத்தார்.
என்டிஏ கூட்டணியில வந்து டிடிவி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க இல்லையா?
ம்
இப்போ என்டிஏ கூட்டணியில சிக்கலா இருக்கு. என்டிஏ கூட்டணியோட பலம் இப்போ எப்படி இருக்கு?
இல்லை, சிக்கலாக இருக்குன்னு யார் நீங்களா சொல்லிக்கிறீங்க? என்ன சிக்கல் இருக்குது அதில்? என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய ஜாம்பவானில் இருக்கக்கூடிய இரண்டு பெரிய கட்சிகள் அப்படியே தான் இருக்குது. பாஜகவும் இருக்கிறது, அதிமுகவும் இருக்குது. இப்போ வந்து டிடிவி தினகரன் ஒரு மனத்தாங்கல வெளியே போகிறாரு, ஓபிஎஸ் வெளியே போயிருக்காரு, அவ்வளோதான். இந்த சிக்கலுக்கெல்லாம் வேலை இல்லை. ஒரு கூட்டணினா பலம் வாய்ந்தவர் வெளியே போவாங்க, உள்ளே வருவாங்க, இதெல்லாம் நார்மலாக அரசியலில் நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். ரெண்டாவது என்னென்னா, நம்ம என்ன கேள்வி வைக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு வந்து டிடிவி அவர்களோ ஓபிஎஸ் அவர்களோ வெளியே சென்று நான் வந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன், நான் டிவிகே சொல்கிற விஜயோட தவெகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன், இல்லை நாங்கள் வந்து எந்த கூட்டணியும் சேர மாட்டோம், நாங்கள் தனிச்சு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நீங்கள் சொல்கிறது இருக்குது. ஒரு சின்ன மனக்கசப்புல வெளியே போயிருக்காங்க. இன்றைக்கு எங்களுடைய மாநில தலைவர் வந்து நேற்று போய் அமித்ஷா அவர்களை சந்திச்சு வந்திருக்காரு. இன்னைக்கு சந்தோஷ் விஎல் சந்தோஷ் வந்திருக்காரு. இன்னைக்கு அவங்களோட ஒரு சிறப்பு கூட்டம் நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் முடிவில் பிரிந்து போன, நம்மளை விட்டு போன எல்லா கட்சிகளும் உள்ளே வரும் அப்படின்றதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு. இன்னைக்கு பிரேமலதா மேடம் ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும், டிடிவி தினகரன் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு, எடப்பாடி இருக்க கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு வச்சிருக்காரு. அது கன்சிடர் பண்ணுவாங்க. ஓபிஎஸ் வந்து எது வேணால் நடக்கும் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ யாருமே வெளியில் போகலை, ஒரு மனக்கசப்பில் வெளியே போயிருக்காங்க, திருப்பி உள்ளே வருவாங்க. இதே டிஎம்கேல இருக்கவங்க எல்லாருக்கும் மனக்கசப்பு இருக்குது, ஏன் வெளியே போக மாட்டேன்றாங்க? அவங்கள்ட்ட ஆட்சி அதிகாரம், எம்எல்ஏ என்ற பதவி, அவங்க தேர்தல் என்னன்னா பெரு பெருந்தொகையை திமுக கொடுக்குது, அதனால அவங்க வெளியே போக மாட்டேன்றாங்க, உள்ளே இருந்தே ஃபைட் பண்ணுறாங்க. நம்ம இதில் வெளியே போயிருக்காங்க. வெளியே போனவர்கள் எல்லாரும் திமுக வீழ்த்துன்ற ஒற்றை குறிக்கோளுடன் இருப்பார்கள். அந்த ஒற்றை குறிக்கோளுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீண்டும் இணைவார்கள். இந்த கட்சிகள் இல்லாமல், டிடிவி டிவி டி டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இல்லாமல், ஓபிஎஸ் இல்லாமல், மாற்று கட்சியை சேர்ந்த எதிர் எதிரணிகளுக்கு கட்சிகள் பல கட்சிகள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையதான் போகிறது. மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக அது உருவாக தான் போகிறது.
இப்போ அதிமுக ஒன்றிணைறதுல என்ன சிக்கல் இருக்கு?
இல்லை, அதிமுக ஒன்றிணையமா அது பிரிஞ்சிருக்கான்றதுக்கான கருத்தை நம்ம சொல்லவே முடியாது. அது அவங்க கட்சியோட உட்கட்சி பிரச்சனை. அந்த கட்சியில வந்து யாரை சேர்க்கணும், யாரை சேர்க்கக்கூடாது, யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும்னு அதற்குன்னு ஒரு தலைவர், செ பொதுச் செயலாளர், பொருளாளர் தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. ஒரு பொதுக்குழு, செயற்குழு வச்சிருக்காங்க. அது அவர்கள் முடிவு பண்ணிப்பாங்க. இது வந்து ஒரு பாஜகவினுடைய அடிமட்ட தொண்டனாக அதிமுக கட்சியில் என்ன நிலவருதுன்னு இருக்காங்க கருத்து சொல்வதற்கு சரியாக இருக்காது. எங்களுடைய தேசிய தலைவர் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு, அதிமுக கட்சியினுடைய உள்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம். அது அவங்களுடைய பிரச்சனை, அதை பேசி முடிச்சுட்டு வருவாங்க. இன்றைக்கு எங்ககிட்ட ஏடிஎம்கே கூட்டணியிலே ரெட்டலை இருக்கிறது, எடப்பாடி இருக்கிறார். எடப்பாடியை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆக்குவோம் தான். அவர் போகிற இடமெல்லாம் பாஜக தொண்டர்கள் கூட சென்று மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எடப்பாடி அவர் தான் தலைமை தாங்குவான்ற ப்ராசஸ்ல ரொம்ப சரியான பாதையில் நம்ம சென்று கொண்டிருக்கிறோம்.